Gospel Prayer Ministry வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கக்கூடிய வசனம் மாற்கு 4வது அதிகாரம் 18வது வசனம். வசனத்தை கேட்டும் உலக கவலைகளும் ஐசுவரியத்தின் மயக்கமும் மற்றவைகளை பற்றி உண்டாக்குகிற இச்சைகளும் உட்பிரவேசித்து வசனத்தை நெருக்கி போட அதினால் பலனற்று போகிறார்கள். இன்றைக்கு வசனத்தை கேட்கிற பிள்ளைகள் வசனத்தை கேட்டு அவங்க சபையில இருக்கும் பொழுது, தேவனுடைய வார்த்தை கேட்கும் பொழுது, எங்கேயாவது ஊழியத்துக்கு போகும் பொழுது அப்ப மட்டும் வசனத்தை கேட்குறாங்க, அதை உட்கொள்றாங்க. ஆனா அந்த வசனத்தை படி வாழ முடியலை அவங்களால. ஏன்னா உலகத்தின் காரியங்கள், இச்சைகள் அவர்களை அதை மயக்கமாய் உண்டாக்குகிறது. தேவனுடைய கிட்டி சேர விடாதபடி, அவரிடத்தில் அன்பு கூறாதபடி, அவரை விட்டு விலகி போகும்படியாக உலக மாய கவலைகள், இச்சைகள், பிசாசானவன் வசனத்தை இருதயத்துக்குள்ளே உள்ளே போகாதபடி இருதயத்திலிருந்து அந்த வசனத்தை எடுத்து போடுகிறான். அந்த இருதயத்திலிருந்து அந்த வசனத்தை அவன் வெளியில எடுத்து போட்டான்னா வேலை முடிஞ்சிருச்சு. அப்ப யாருடைய வேலை நடக்குது? சத்துருனுடைய வேலை தான் நம்ம வாழ்க்கையில நடக்குது. நம்ம ஒரு நாளும் ஒருபோதும் அதை எடுத்து விட்டு போடப்படாதபடிக்கு உலக கவலைகளோ மயக்கமோ மாயமான இச்சைகளோ நமக்குள்ளே இருக்கக்கூடாது. சில நாட்களிலே சில பிள்ளைகளுக்கு, தேவ பிள்ளைகளுக்கு அநேக காரியங்களிலே அந்தரங்கமான ஒரு பாவங்கள் தேவனிடத்துல கிட்டி சேராதபடி உலக காரியங்கள், வசனங்கள் பேசிக்கொண்டு இருப்பாங்க. ஆனா வசனம் கிரியை செய்யும். அந்த வசனத்தை கிரியை செய்யாதபடி சத்துரு அதை அப்படி மறைத்து மேற்கொண்டு மேற்கொண்டு பாவத்துக்கு நேராக கொண்டு போய்கிட்டே இருப்பான். அப்ப அவங்களுக்கு என்ன வருதுன்னா உலக மயக்கம்தான் வரும், பண ஆசைகள் வரும், பல மோகங்கள் வரும். அப்போ உலக மாம்ச இச்சைகள், மாம்சத்தின் இச்சைகள் அதிகமாக இருக்கும். ஸோ இதில் இல்லாதபடி நம்ம வசனத்தை உட்கொள்கிறவர்களாய், தேவனுடைய வசனத்தை தியானிக்கிறவர்களாய் ஒவ்வொரு நாளும் நம்ம கர்த்தருக்காக வாழும் பொழுது கர்த்தரே நம்மளை வழி நடத்துகிற தேவன் வல்லமை உள்ள தேவன். நாம் ஜெபித்து முடிப்போம். நல்ல பிதாவே, குமாரனாகிய இயேசுவின் நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவர் உன்னத பலத்தோடு தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த வசனத்தை ஆண்டவரே அப்பா மாய்மாலங்கள், மயக்கம், உலக இச்சைகள் மேற்கொள்ளாதபடி தகப்பனே ஒவ்வொரு நாளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை ஆளுகை செய்யும்படியாய், உம்முடைய இரத்தத்தினாலே எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தும்படியாய், இதை கேட்கிற ஜனங்கள் உமக்காய் வைராக்கியமாய் வாழக்கூடியவர்களாய் இருக்க கர்த்தர் தாமே கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.